ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வேத வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். இவ்வேத வசனத்தில் தேவன் கழுகை குறிப்பிட்டு சொல்வதன் நோக்கம் என்னவென்றால், இஸ்ரவேல் மக்களின் வாழ்வில் இரண்டு முக்கிய விடுதலை பயணங்கள் இடம்பெற்றிருந்தன. ஒன்று எக்ஸோடஸ், மற்றொன்று எக்ஸைல். எக்ஸோடஸ் என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்குள் செல்லுதல். இரண்டாவது எக்ஸைல் என்றால் இஸ்ரவேல் மக்கள் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து மீண்டு மீண்டுமாக தங்கள் சொந்த தேசத்திற்கு திரும்புதல். இது இரண்டாவது விடுதலை பயணமாகும். இவ்விரண்டு விடுதலை பயணத்திலும் தேவனே அவர்களை மீட்டு வழிநடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது விடுதலை பயணத்தில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானான் தேசம் வரையிலும் கழுகுனுடைய செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு வந்து அவர் அண்டையில் சேர்த்து கொண்டார். இதனை யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காவது வேத வசனத்தில் காணலாம். இவ்வாறாக அவர்களின் முதலாம் விடுதலை பயணம் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது விடுதலை பயணம் அல்லது எக்ஸைல், பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு திரும்புதல். பாபிலோனில் சிறைப்பட்டிருக்கும் ஜனங்கள் தங்களுக்கும் மீட்பு வேண்டுமென எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் தேவன் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என வாக்கு கொடுக்கிறார். அதாவது முழு முதலாவது விடுதலை பயணத்தில் செய்தது போல கழுகுகளின் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போவதில்லை, மாறாக கழுகுக்குரிய பலத்தையே உங்களுக்கு அருளுவேன், உங்களையே ஆற்றல் மிக்கவர்களாய் அல்லது வலிமை மிக்கவர்களாய் மாற்றுவேன், இதுவரை யாரும் கண்டிராத ஆற்றலினால் நிரப்பப்படுவீர்கள் என்று இப்படிப்பட்ட ஆற்றலை தேவன் வழங்குகிறார். இதன் காரணமாகவே இவ்வேத வசனத்தில் கழுகினை தேவன் குறிப்பிடுவதற்கு மிக முக்கியமான காரணம்.